வணக்கம். உங்கள் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனார். பொதுமக்களே, ஒன்றை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். வருகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இது எல்லாரும் ஜனநாயக திருவிழான்னு சொல்கிறாங்க. அப்படி கடந்த முறை வரை நான் பார்க்குறேன், அப்படி கிடையாது. பொதுமக்களுடைய வறுமையை பயன்படுத்தி தேர்தல் கட்சி தேர்தலுக்கு வேட்பாளர்கள் வந்து அந்த வறுமையை பயன்படுத்தி சமூக விரோதல் செயல் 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 செஞ்சு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் காலகட்டத்தில் நூறுரூவா, இரநூறுவா, ஐநூறுரூவா, ஆயிரரூவா, கோட்ரு, பிரியாணி அந்த மாதிரி கொடுத்து அந்த மக்களுடைய வறுமையை வந்து பய தனக்கான பயன்படுத்தி ஜனநாயகத்தையே ஜனநாயகத்துக்கு துரோகம் செய்கிறார்கள் அரசியல் கட்சி வேட்பாளர்கள். அது மாதிரி இனி வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நடக்கக்கூடாது. நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் நான் பார்த்துட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் பார்த்துட்டேன். வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து அந்த அரசியல் கட்சி வேட்பாளர்கள் இது வந்து அவங்க வறுமையை வந்து தனக்கான ஒரு அரசியல் வியாபாரமாக மாற்றுறது வந்து தப்பு. அது அதனால் மக்கள் வந்து பொறுப்புடன் இருக்க வேண்டும், ஒரு ஜனநாயகத்தை நேசிக்க வேண்டும். ஜனநாயக முறைப்படி நாம் பணம் பெறாமல், அவங்க பணமே கொடுக்க வந்தாலும் கூட பொதுமக்கள் வந்து பணம் வாங்கக்கூடாது. பணத்தை பணத்தை வாங்காம நம்ம ஜனநாயகப்படி நம்ம யாருக்கு விரும்புகிறோமோ அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடணும். தற்போது வந்து வேலை வாய்ப்பு இல்லை. படித்த இளைஞர்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை யாருக்குமே சரியா கிடையாது. ஒவ்வொரு ஊர்லையும் நீங்கள் போய் பாருங்க, படித்த இளைஞர்கள் வந்து மிகப்பெரிய படிப்பு படிச்சிருப்பாங்க. அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை இல்லாமல் சம்பளம் ஊதியம் குறைவான வே வேலைக்கு போய் கஷ்டப்படுறாங்க இளைஞர்கள். அதே மாதிரி பெண்கள் அதே மாதிரி தான். ஒவ்வொரு கிராமத்தில் நீங்கள் போய் போய் பாருங்க, மக்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேண்டும். மக்கள் ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு ஜனநாயக ஒரு சமூகத்தை நேசிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி வேட்பாளர்களை அவர்கள் வெற்றி பெற வைத்திருந்தால் அவர்களும் மக்களுக்கு உரிய சேவை செய்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் செய்த தவறின் காரணமாகத்தான் அத்தனை ஊழல்களும் நடக்கிறது, அத்தனை தவறுகளும் நடக்கிறது. அதனால் மக்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேண்டும். அதே நேரத்தில் அரசு அதிகாரிகள், அது யாராக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகளுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேண்டும். அது எந்த துறையில் இருந்தாலும் அரசு அதிகாரிகள் அவர்கள் வந்து லஞ்சம் பெறாமல் கையூட்டு பெறாமல் தங்களது கடமையை செய்ய வேண்டும். அப்படி கடமையை செய்திருந்தால் இந்நேரம் படித்த இளைஞர்களுக்கு, சரியான திறமையுள்ளவர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைச்சிருக்கும்.
இப்ப அப்படி கிடைக்கிறது கிடையாது. எங்க பார்த்தாலும் கையூட்டு பெற்று தான் அங்க வேலையே அமர்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அரசு அதிகாரிகள் அங்கு வந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செவிவெளி செய்தி எனக்கு வருகிற காரணத்தினால்தான் அரசு அதிகாரிகளுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேண்டும், அரசு அதிகாரிகள் திருந்த வேண்டும். அதை கீழ்மட்டம் இருந்த ஒரு பியூன் முதல் கொண்டு மிகப்பெரிய அதிகாரி வரைக்கும் அந்த லஞ்சம் புரையோடி போன்று போயிருக்கிறது மாதிரி எனக்கு ஒரு செய்தி வருகிறது. அப்படி வர்ற அப்படி செய்யக்கூடிய அதிகாரிகள் இனிமேல் திருத்திக் கொள்ள வேண்டும், பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்புணர்வு வேண்டும். நமது ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து ஒரு மற்ற மாநிலத்துக்கு ஒரு முன் உதாரணமாக தமிழ் மாநிலம் இருக்க வேண்டும், தமிழக மாநிலம் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஆனால் மக்கள் வந்து சாதி, மதம், இனம், மொழி கடந்து ஒரு மனிதநேயத்தோடு, ஒரு இந்திய தேசப்பற்றோடு, சண்டை சச்சரவு இல்லாமல் எதுவுமே இல்லாமல் மற்ற தேசங்களுக்கு முன் உதாரணமாக நமது இந்திய தேசம் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு இதோட நம்ம எல்லாரும் நண்பர்களாக பழக வேண்டும் என்று இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அரசு அதிகாரிகளுக்கும் பொறுப்புணர்வு வேண்டும், பொதுமக்களுக்கும் ஒரு பொறுப்புணர்வு வேண்டும். அதே நேரத்தில் அரசியல் கட்சி வேட்பாளர்களும் தங்களது மக்களுக்கு சமூக சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய வேட்பாளர்களும் அவர்கள் வந்து சரியான முறையில் மக்களை வழிநடத்த வேண்டும். மக்களை ஜனநாயகத்திற்கு எதிராக வேலைகள் செய்யக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். இதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனநாயக தேர்தலை ஜனநாயக முறைப்படி முறைப்படி வாக்கு செலுத்தி, ஜனநாயக முறைப்படி சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து, ஜனநாயக முறைப்படி மக்களிடம் பெற்ற வரிப்பணத்தை ஜனநாயக முறைப்படி மக்களுக்கு பிரித்து கொடுத்து மென்மேலும் வர்த்தகம், வியாபாரம், கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவைகளை ஏழைகள் பணக்காரர்களுக்கு தகுந்த மாதிரி ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி, சமம் என்ற நிலையை கொண்டு வர வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.